தமிழர்கள் ஒரு பக்கம் சாதியாலும் மதத்தாலும் பிரிஞ்சு சண்டை போட்டிருக்கக்கூடிய சூழலில் டெல்லியில் குறிப்பாக மக்களவையில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, புதிதாக 6 மொழிகளை வந்து மொழிபெயர்ப்பு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதற்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த எம்பி dayanidhi maran கடுமையான கண்டனம் தெரிவித்து அவர் முழங்கக்கூடிய அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுச்சு.
For the languages which are the state languages, official state languages. Can you tell me which state official language is Sanskrit? Why are you wasting taxpayers' money which the language is not even communicable? Be wasted because of your RSS ideologies.
சரி, இது என்ன அறிவிப்பு, ஏன் வந்து இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அதை பற்றி படிக்கும்போது பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் வந்து நமக்கு தெரிய வருது. என்ன அப்படின்னா, சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்காக மத்திய அரசு எப்படியெல்லாம் பாடுபடுகிறார்கள், எவ்வளவு ஃபண்டை வந்து ஒதுக்குறாங்க, இதே போல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட தமிழ் மொழிக்கு இப்படி ஒரு ஃபண்டு வந்து ஒதுக்கியிருக்கிறாங்களா, பிற செம்மொழிகளுக்கு வந்து ஒதுக்கியிருக்கிறாங்களா, சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு தூரம் வந்து இவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத செய்திகளை தொடர்ந்து படிக்கும்போது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. அதை பற்றிய முழு விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்முடைய நாடாளுமன்றத்தில் 10 மொழிகளை வந்து மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய வசதி வந்து இருக்குது. அது வந்து குறிப்பாக 22 அலுவல் மொழிகள் இருக்குது. அந்த 22 அலுவல் மொழிகளில் 10 மொழிகளை வந்து மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய ஒரு வசதி இருக்குது. குறிப்பாக நம்முடைய தமிழ், மலையாளம், கன்னடா, தெலுங்கு, அதே போல் அசாமி, பெங்காலி, குஜராத்தி, ஆங்கிலம், ஹிந்தி, இப்படி 10 மொழிகளில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசுனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த 10 மொழிகளில் வந்து அவங்க என்ன மொழியினாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவங்க வந்து உதாரணத்துக்கு ஆங்கிலத்தில் பேசுகிறார் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொன்னால், இன்னொரு உறுப்பினருக்கு வந்து ஆங்கிலம் தெரியாது, அவருக்கு அசாமி தான் தெரியும் அப்படின்னா அவர் வந்து அந்த அசாமி மொழியில் அவருக்கு மொழிபெயர்ப்பு செய்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சமகாலத்தில் சைமல்டேனியஸாக வந்து நடக்கும். ஒருவர் வந்து அங்கே ஹிந்தியில் பேசி கொண்டிருக்கிறார், நம்ம தமிழ்நாட்டின் உறுப்பினர்களுக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்னு சொன்னால் அவர் ஹிந்தியில் பேச பேச இங்கே வந்து காதில் வந்து மைக்கு மாட்டியிருப்பாங்க. அந்த மைக்கில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா தமிழில் வந்து மொழிபெயர்த்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வசதி வந்து 10 மொழிகளுக்கு இருக்குது. இப்போ மக்களவையில் புதிதாக 6 மொழிகளுக்கு அந்த வசதியை நீட்டிப்பு செஞ்சுருக்கிறாங்க. அது என்னென்ன மொழி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த 6 மொழிகளில் வந்து சமஸ்கிருதத்தை தவிர மீதி இருக்கக்கூடிய 5 மொழிகளும் பெரும்பகுதி மக்களால் பேசக்கூடிய மொழிகள். samaskritham மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் குறைவான மக்களால் பேசக்கூடிய ஒரு மொழி. கிட்டத்தட்ட இந்தியாவில் samaskritham பேசக்கூடியவங்க வெறும் 73,000 பேர். அதாவது எழுத, படிக்க, பேச தெரிஞ்சவங்க. பேச தெரிஞ்சவங்க மட்டும் நம்ம பார்க்கும்போது வெறும் 24,000 பேர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இவங்க கொடுத்துருக்கிற இந்த 6 மொழிகள் என்னென்ன, அந்த மொழிகள் எந்தெந்த மாநிலங்களில் பேசப்படுது, எவ்வளவு மக்கள் இந்த மொழிகளை பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது எல்லாமே பெரிய பழமையான மொழிகள்.
இப்போ அந்த 6 மொழிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஸ்ஸாம் மாநிலத்தில் பேசக்கூடிய போடோ அப்படிங்கிற மொழி கிட்டத்தட்ட 14 லட்சம் மக்கள் இந்த மொழியை பேசுகிறாங்க. அடுத்ததாக காஷ்மீரில் பேசக்கூடிய டோக்ரி அப்படிங்கிற மொழி கிட்டத்தட்ட 26 லட்சம் மக்கள் இந்த மொழியை பேசுகிறாங்க. இந்த 2 மொழிகளும் அந்தந்த மாநிலங்களுடைய அலுவல் மொழியாகவும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட், பீகார் உள்ளிட்ட அந்த நேபாள எல்லையை ஒட்டி மக்கள் பேசக்கூடிய மைத்திலி கிட்டத்தட்ட 7 கோடி மக்கள் பேசுகிறாங்க. இது வந்து இந்தியாவில் மட்டும், உலக அளவில் அதாவது நேபாளம் உள்ளிட்ட நாடுகளிலும் பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த மொழியை பேசுகிறாங்க. இந்தியாவின் பழமையான மொழிகளில் இந்த மைத்திலி மொழியும் ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மணிப்பூர் மாநிலத்தோட அலுவல் மொழியான மணிப்பூரி, இதையும் வந்து ஒரு 15 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் பேசிட்டு வராங்க. அடுத்ததாக உருது மொழி. உருது மொழி அப்படிங்கிறது ஹிந்தியோடு சேர்ந்து ஒரு உருவான மொழி. இப்போ இந்தியாவில் இப்போ கரண்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 கோடி மக்கள் உருது மொழியை தங்களுடைய தாய்மொழியாக வைத்திருக்கிறாங்க. அது இல்லாமல் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து உருது மொழியை பேசக்கூடிய அல்லது அதே போல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் தாய்மொழியாக அவங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட உருது மொழி இந்தியா முழுவதும் பேசப்படுது. கிட்டத்தட்ட 6 மாநிலங்களில் உருது மொழி அலுவல் மொழியாகவும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த உருது மொழியவே இப்போ தான் என்ன செய்கிறாங்க, அலுவல் மொழியாக, அதாவது மொழிபெயர்ப்புக்கு உள்ளான ஒரு மொழியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சூழலில் தான் இந்த 5 பேரோட சேர்த்து சமஸ்கிருதத்தையும் கொண்டு வந்திருக்கிறாங்க 6வது மொழியாக. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த samaskritham அப்படிங்கிறது வந்து வெறும் 24,000 மக்கள் தான் இதை பேசுகிறாங்க. ஒரு 73,000 மக்கள் வந்து எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த மொழிக்கு எதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இதுக்கு வந்து எதுக்கு ஒரு டிரான்ஸ்லேஷன் வசதி நீங்கள் கொடுக்குறீங்க, மக்கள் வரி பணத்தை ஏன் வீணடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தான் dayanidhi maran எம்பி வந்து அந்த பிரச்சனை எழுப்பினார். தமிழகத்தைச் சேர்ந்த எம்பிக்களும் அதற்கு ஆதரவு குரல் கொடுத்தாங்க. அதற்கு பதிலளித்த மக்களவையினுடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர் என்ன சொல்றாருன்னா, 22 அஃபிஷியல் லாங்குவேஜஸ் இருக்குது, ஒவ்வொரு மொழிக்கும் வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே 10 மொழி கொடுத்துருந்தோம், இப்போ 6 மொழிகளுக்கு கொடுத்துருக்குறோம், இன்னும் பல மொழிகளுக்கு நாங்கள் நீட்டிக்க இருக்கிறோம், இதில் உங்களுக்கு samaskritham மட்டும் என்ன பிரச்சனையாக வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன் வந்து இந்த சமஸ்கிருதத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எவ்வளவு ஃபண்டு ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. காரணம் என்னென்னா, தமிழ் மாதிரியான மொழிகள் வந்து ஒரு பழமையான மொழி, ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ், உயிருள்ள மொழி. சமஸ்கிருதத்தை வந்து வலுக்கட்டாயமாக பல ஆண்டுகளாக வந்து அதை வந்து எஜுகேட் பண்ணி பல கோடி ரூபா பணத்தை ஒதுக்கி அதை வந்து வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் தமிழ் வந்து உயிருள்ள ஒரு மொழி. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் வந்து 7 கோடி பேர், 7 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பேசுகிறாங்க. உலக அளவில் வந்து 10 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பேசி கொண்டு இருக்கிறாங்க. அந்த தமிழ் மொழி வளர்ச்சிக்கு இந்த மத்திய அரசாங்கம் எவ்வளவு தொகை ஒதுக்குறாங்க, அதே நேரம் யாருமே பேசாத இந்த சமஸ்கிருதத்துக்கு எவ்வளோ ஒதுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அந்த விவரங்களை கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. அதாவது சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு எவ்வளவு நிதி செலவு செய்யப்படுகின்றது தமிழ் உள்ளிட்ட செம்மொழிகளுக்கு எவ்வளவு நிதி செலவு செய்யப்படுகின்றது அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதற்கு நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் பதில் கொடுக்கிறார். அதாவது 2020ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அதற்கு முன்பு உள்ள அந்த 3 ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட 643 கோடி ரூபாய் செலவு செய்ததாக ஒன்றிய அரசு பதில் சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் பார்க்கும்போது தமிழ், மலையாளம் உள்ளிட்ட செம்மொழிகள் 6 மொழிகள், இந்த செம்மொழிகளுக்கு எவ்வளோ ஒதுக்குறாங்கன்னு பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாகவே 29 கோடி ரூபாய் தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சமஸ்கிருதத்திற்கு வந்து 22 மடங்கு அதிகமான தொகையை ஒதுக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தெரிய வந்துச்சு. 2023ஆம் ஆண்டு இதே dayanidhi maran எம்பி மீண்டும் நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். கடைசி 5 ஆண்டுகளில் தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு மத்திய அரசாங்கம் எவ்வளவு செலவு செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறதான் அந்த கேள்வி. அதற்கு அவங்க கொடுத்த பதில் பார்த்தீங்கன்னா 50 கோடி ரூபாய் செலவு செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு வருடத்திற்கு சராசரியாக 10 கோடி ரூபாய் செலவு செஞ்சுருக்கிறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த 2020 கணக்கின்படி சமஸ்கிருதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 200 கோடி ரூபாய் கிட்ட அவங்க செலவு செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அடுத்ததாக கரூரை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவங்க வந்து ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. என்னன்னா 2014ல இருந்து 2022 வரைக்கும் samaskritham அதே போல தமிழினுடைய வளர்ச்சிக்காக மத்திய அரசு எவ்வளவு செலவு செய்தது அப்படிங்கிறதான் அந்த கேள்வி. அதற்கு வந்து ஒரு விரிவான தகவலை மத்திய அமைச்சர், கல்வித்துறை இணை அமைச்சர் சர்க்கார் அப்படிங்கிறவர் வெளியிட்டிருக்கிறார். அதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த புள்ளி விவரங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. இதில் பார்த்தோன்னா 2014 to 2015 அந்த காலகட்டத்தில் தமிழுக்கு 8.27 கோடி ரூபாய், அதே நேரம் சமஸ்கிருதத்துக்கு 125.80 கோடி ரூபாய். 2015-16 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு சுமார் 12 கோடி ரூபாயும் சமஸ்கிருதத்துக்கு 161 கோடி ரூபாயும் ஒதுக்கியிருக்கிறாங்க. 2016 to 17 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து வெறும் 5 கோடி ரூபாயும் சமஸ்கிருதத்துக்கு 149 கோடி ரூபாயும் ஒதுக்கியிருக்கிறாங்க. 2017-18 காலகட்டத்தில் தமிழுக்கு 10.67 கோடி ரூபாயும் சமஸ்கிருதத்துக்கு 198 கோடி ரூபாயும் ஒதுக்கியிருக்கிறாங்க. 2018-19 காலகட்டத்தில் தமிழுக்கு வந்து வெறும் 4.65 கோடி ரூபாயும் சமஸ்கிருதத்துக்கு 214 கோடி ரூபாயும் ஒதுக்கியிருக்கிறாங்க. அதே போல் 2019-20 காலகட்டத்தில் தமிழுக்கு வந்து 9.80 கோடி ரூபாய், 10 கோடி ரூபாய்க்கு உள்ள, சமஸ்கிருதத்துக்கு 247 கோடி ரூபாய் சுமாராக. 2020-21 காலகட்டத்தில் தமிழுக்கு வந்து சுமாராக 12 கோடி ரூபாய், சமஸ்கிருதத்துக்கு சுமாராக பார்த்தீங்கன்னா 193 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. 2021-22 காலகட்டத்தில் தமிழுக்கு வந்து சுமாராக 12 கோடி ரூபாயும் சமஸ்கிருதத்துக்கு 199 கோடி ரூபாயும் ஒதுக்கியிருக்கிறாங்க.
இப்போ இதை பார்த்தாவே தெரியுது, 7 கோடி மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழிக்கும் வெறும் 70,000 பேர் பேசக்கூடிய ஒரு மொழிக்கும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் காட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இவங்க மொழி வளர்ச்சிக்கு மட்டும் கிடையாது, அதாவது சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் அப்படின்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பை விட சமஸ்கிருதத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. 2017, 2018, 2019 இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு 643 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. அதே 3 ஆண்டுகளில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இருக்குது, என்விரான்மெண்ட் சேஃப்டிக்காக இவங்க ஒதுக்கின தொகை வெறும் 608 கோடி ரூபாய். இப்போ இதிலிருந்தே samaskritham அப்படிங்கிற அந்த மொழிக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதற்கு பின்னால் உள்ள விஷயம் என்ன அப்படிங்கிற கேள்வி எழுது. dayanidhi maran வந்து அவருடைய பேச்சை முடிக்கும் போது சொல்கிறார், இது எல்லாமே நீங்கள் வந்து இந்த RSS இயக்கத்திற்காகத்தான் நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்யறீங்க, RSS இயக்கத்தினுடைய அந்த கொள்கையை வளர்ப்பதற்காக, அதனுடைய கொள்கைகளில் ஒன்று சமஸ்கிருத மயமாக்குதல், அதற்காக வேண்டிதான் நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ நான் சொல்ல இந்த புள்ளிவிவரங்கள் எல்லாம் தமிழ் மொழி எவ்வளவு தூரம் புறக்கணிக்கப்படுகின்றது, தமிழ் மொழி போல பிற செம்மொழிகளும் எவ்வளவு தூரம் புறக்கணிக்கப்படுகின்றது, இதை பற்றியெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து ஏன் விவாதங்கள் பெரிய அளவில் எழவில்லை, ஏன் வந்து தமிழக மக்கள் வந்து மதத்திலும் சாதி பிரச்சனைகளையுமே நாம் ஏன் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம்? தமிழ் மொழி வந்து ஒரு பக்கம் பெங்களூரு மாதிரியான நகரங்களில் அங்கே தமிழ் பள்ளிகள் இயங்குவதில் பெரிய பிரச்சனைகள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இல்லாத ஒரு சூழல், தமிழ் பேசுவாங்க எழுத படிக்க தெரியாது. அதே போல் டெல்லி மாதிரியான இடங்களில் பார்த்தீங்கன்னா கடைசியாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது ஒரு டெல்லியில் வந்து 8வது ஒரு தமிழ் பள்ளிக்கூடத்தை திறந்தாங்க. கிட்டத்தட்ட 11 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் அந்த ஸ்கூலை வந்து திறக்கும்போது அதற்கான நிதியை வந்து ஒரு 5 கோடி ரூபாய் நிதியை தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுத்தாங்களே தவிர மத்திய அரசாங்கம் கொடுக்கல. டெல்லி மாநில அரசாங்கம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த அவங்க எல்லாம் தமிழர்களாக இருந்தாலும் கூட அந்த ஊரை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு 8 பள்ளிகளை வந்து அவங்க இயக்கிட்டு வராங்க, தமிழ் பள்ளிகளை. அதில் வந்து ஒரு பள்ளியினுடைய கட்டிட திறப்பு விழா நடக்கும்போது அதற்கு தமிழகத்திலிருந்து தமிழக மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து நாம் வந்து அதற்கு வந்து நிதி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இருந்தது. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் இந்த யாருமே பேசாத வெறும் 24,000 மக்கள் மட்டுமே பேசக்கூடிய இந்த சமஸ்கிருத மொழிக்கு அளிக்கக்கூடிய இந்த முக்கியத்துவத்தை ஏன் தமிழுக்கு அளிக்கிறது இல்லை அப்படிங்கிற கேள்வியை நாம் முன்வைப்பதற்கு பதிலாக மத ரீதியான பிரச்சனைகளும் சாதி ரீதியான பிரச்சனைகளும் தமிழக மக்கள் தொடர்ந்து நாம் அதில் மூழ்கி கொண்டு இருப்பது தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் எவ்வளோ ஆபத்து அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம். நம்முடைய Q7 channel சார்பாக புதன்கிழமை முதல் புதன், வியாழன், வெள்ளி 3 நாட்களுக்கு பேசு தமிழா பேசு என்கின்ற பெயரில் நாம் வந்து தமிழ் மொழி குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தக்கூடிய டிஜிட்டல் பிரச்சாரத்தை முன்வைக்கிறோம். அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த வீடியோ. தொடர்ந்து டிஜிட்டல் தளங்களில் 3 நாட்களுக்கு தொடர்ந்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெறும். Q7 வாசகர்கள் தொடர்ந்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.